போதையை தேடி புத்தி மாறி இளைஞர்களின் வாழ்க்கை இங்கே கேள்விக்குறியாகி நின்ற காலத்தில் மதுவை ஒழிப்பேன், போதை வஸ்து கடத்தல்களுக்கு நான் ஒரு சர்வாதிகாரி, போதைப் பொருளில்லா தமிழகத்தை உருவாக்குவேன் என்று மேடைக்கு மேடை முழங்கிய முதல்வர் ஸ்டாலின்.
நேர்மையானவர்களுக்குத்தான் நான் தவறு செய்பவர்களுக்கு, குறிப்பாக போதைப்பொருள் நடமாட்டத்திற்கு துணை போகக்கூடிய நான் சர்வாதிகாரியாக மாறுவேன்.
டெல்லியில் மூன்றாண்டுகளாக இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு போதைப் பொருள் கடத்தப்பட்ட விவகாரத்தில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளரை போலீசார் தேடி வருகின்றனர்.
இந்நிலையில்தான் ரூபாய் இரண்டாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருள் கடத்தியதாக போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் ஜாபர் சாதிக் என்ற நபரை தீவிரமாக தேடி வருகின்றனர். யார் இந்த ஜாபர் சாதிக்? திமுகவின் அயலக மாவட்ட துணை செயலாளர். வெள்ள நிவாரணங்களுக்கு நிதி வழங்கியதாக அமைச்சர் உதயநிதியால் பாராட்டப்பட்டவர். திமுக அமைச்சர் சேகர்பாபுவை வைத்து ஹோட்டல் திறக்கும் அளவிற்கு திமுகவின் முக்கிய புள்ளி. இப்படி பல முகங்களை கொண்ட மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தலாசாமியை முதல்வர் ஸ்டாலின் தங்கள் கட்சியிலும் குடும்பத்திலும் நெருக்கமாக வைத்திருந்ததின் நோக்கம் என்ன? ஜாபர் சாதிக்குடன் இருந்த புகைப்படங்களை தன் சமூக வலைத்தள பக்கங்களில் இருந்து அமைச்சர் உதயநிதி அவசர அவசரமாக நீக்கியதன் பின்னணி என்ன? ஜாபர் சாதிக்கை பற்றி முதல்வர் இன்று வரை எந்த அறிக்கையும் வெளியிடவில்லையே, எதை மறைக்க முயல்கிறீர்கள்? பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் முதல்வரே.